அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். அன்பின் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூணு ஐந்து, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது என்று. அப்போ இந்த சங்கீதக்காரர் ஆண்டவரை குறித்து சொல்லுகிற ஒரு காரியம், அவர் எப்படிப்பட்டவர், அவர் என்ன காரியத்தை செய்கிறார் என்று சொல்லுகிறார். அப்போ நன்மையினாலே உன் வாயை திருப்தியாக்குறார். அதோடு மட்டுமல்லாமல் கழுகை போல மீண்டுமாக அது எப்படி திரும்ப அது அந்த மறுபடியுமாக அந்த இளம் பருவத்துக்கு வருகிறதோ அதுபோல திரும்பவும் வாழ வயது போல ஆக்குகிறாராம் நம்மையும். இரண்டு காரியங்கள் உள்ளடக்கின ஒரு வார்த்தை தான் இது. அப்போ இப்படிப்பட்ட உயர்வான ஆசீர்வாதமான அந்த வாழ்வு எப்பொழுது வருகிறது என்றால் நன்மையினால நம்முடைய வாயை திருப்தியாக்கும் போது. அப்போ அந்த நன்மைக்கும் திரும்ப வாழ வயது போல் ஆகிற அந்த அனுபவத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அப்போ வாயில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அடங்கி இருக்கிறது. அப்போ நம்முடைய வாய் இருந்து புறப்படுகிற வார்த்தை தான் நம்மை வாழ வைக்கும், நம்ம சாக வைக்கும். ஆமாம், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் தான் இருக்கு. அப்போது நம்முடைய வாழ்க்கை கழுகை போல திரும்பமாக மீண்டும் மீண்டுமாக நம்முடைய வாழ்க்கை உயர்த்தப்படு போகிறது, ஆயுள் நாட்கள் கூடி வரப்போகிறது என்றால் எப்பொழுது நம்ம வாயை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையே அமைகிறது. அதனால தான் ஆண்டவரே சொல்றாரு, ஓ வாயை உன்னால நன்மையினால நிரப்ப முடியாது. அப்போ தேவன் தான் நம்முடைய வாயை நன்மையினால் நிரப்ப முடியும். நன்மையானது அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தையை விட உலகத்தில் நன்மையானது எது இருக்கு? அப்போ நம்முடைய வாயிலிருந்து நல்ல விசுவாசமான வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து புறப்படணும். அப்போ நல்ல வார்த்தைகளை நம்ம பேசும்போது நன்மையான, ஆசீர்வாதமான, மேன்மையான, பரிசுத்தமான, பக்தி விருத்திக்கு ஏதுவான இப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை நாம் பேச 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 நம்முடைய வாழ்க்கை தலைகீழாக மாறுகிறது. ஒரு பலவீனப்பட்டவன் கூட அவன் வாயிலிருந்து நான் பலசாலி, நான் நீதிமான், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் இந்த வியாதியிலிருந்து விடுதலை பெற்று தீர்க்காயுசாய் வாழ்வேன் என்று விசுவாச வார்த்தையை அவன் வாயிலால் அந்த மனிதன் சொல்ல சொல்ல அவன் வாழ்க்கை மாறும். இப்படி பொருளாதார நிலை மாறும், குடும்ப சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும், ஊழியத்தில் ஒரு அபிவிருத்தி உண்டாகும். எப்போ? நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையின் மூலமாக. அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார் என்று. அப்போ அவர் நல்ல நல்ல வார்த்தைகளை பேச நமக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபையை ஆண்டவர் கொடுக்கிறார். அதை நாம் பயன்படுத்தி கொள்வோம். நம்ம நாவை நன்மையான வார்த்தைகளுக்கு ஏதுவாக திருப்பும் போது நம்முடைய வாழ்க்கை மாறுகிறது, எல்லாமே மாறும். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற தூது, உன் வாயை நன்மையினால நிரப்ப விட்டு கொடு என்று. ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை தேடி தேடி, விசுவாசமான வார்த்தைகளை தேடி தேடி வாசிப்போம், சொல்லுவோம், அறிக்கை செய்வோம். நம்முடைய வாழ்க்கை மாறுகிறது. நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம். நல்ல பிதாவே, நன்மையினாலே எங்கள் வாயை திருப்தியாக்குற தெய்வமே, அப்படி எங்களை திருப்தியாக்கி ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவர் நீடிய ஆயுளை கொடுக்கிறீரப்பா. கழுகுக்கு சமானமாய் எங்க வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது. அப்படிப்பட்ட நல்வாழ்வை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய நாவிலும் நன்மையான வார்த்தைகள் வெளிப்படுவதாக, அவங்க வாழ்க்கை தரம் உயர்வதாக, கிருபை மேல் கிருபை பெற்று சுகமாக இருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.